போதா காலம் அப்படின்னா கேடு காலம். இது இப்போ இருக்கக்கூடிய காலம் போதா காலமாக இருக்குது, ரொம்ப கேடு காலமாக இருக்குது. போதா குறைக்கு அப்படின்னு சொல்கிறாங்கன்னா உள்ளது போதாதென்று. போதா குறைக்குன்னா போதாது அப்படிங்கிறது தான் போதா குறையாக இருக்குன்னா உள்ளது போதாதென்று. போது போக்குன்னா காலங்கழிக்கை, போகுது அப்படியே காலம் வந்து கழிந்து போகுது. போது போக்குன்னா காலம் கழிக்கை. போன போக்குன்னா மனம் சென்ற வழி இழிவு நிலை. போன போக்கா அப்படி இருக்குன்னா மனம் எங்கே போன போக்குதோ அது மாதிரி போனாங்கன்னா கடைசியில் இழிவு நிலை தான் அடையணும். மகுடஞ்சூழுதல்னா காணொளி மங்குதல் இருமாந்திருத்தல் அப்படிங்கிறாங்க. இப்போ மகுடம் சூட்டி ஒரு மன்னன் இருக்கான்னா அவன் இருமாப்போடு இருப்பான். காணொளி வந்து மங்குதல் அப்படிங்கிறது மகுடஞ்சூழுதல். மடங்க கூறுதல்னா திரும்ப திரும்ப அதை பற்றியே சொல்கிறது தான் மடங்க கூறுதல். மடங்கடித்தல் அப்படின்னா தோற்க செய்தல். மடங்க வைக்கிறாங்க, மடங்கடிச்சிட்டாங்கன்னா ஒருத்தவங்கள தோல்வியுற செய்கிறது தான் மடங்கடித்தல். மட்டந்தட்டுதல் அப்படின்னா செருக்கை வந்து அடக்கிறத தான் மட்டந்தட்டுதல் அப்படிங்கிறாங்க. அடுத்து மட்டம் போடுதல்னா வேண்டுமென்றே வேலைக்கு வராமல் இருக்கிறது தான் மட்டம் போடுதல். வராமல் இருக்கிறது தான் மட்டம் போடுதல். மடையன் சாம்பிராணினா அறிவீனன், அறிவில்லாதவனை மடையன் சாம்பிராணின்னு சொல்லுவாங்க. மட்டு மரியாதை அப்படின்னா தகுதிக்கேற்ற மரியாதை. மட்டு மரியாதைனா தகுதிக்கேற்ற மரியாதை. மடை அடித்தல் அப்படி மட்டை அடித்தல். மட்டை அடித்தல்ங்கிறது வறுமையால் வருந்துதல், கேலி பண்ணுறது. மொட்டை அடிக்கிறப்ப கேலி பண்ணுவாங்கள்ல, அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. மட்டை வைத்து கட்டுதல்னா ஒருவன் குறைகளை தாக்கி பேசுகிறது தான் மட்டை வச்சு கட்டுவாங்க. கட்டுறாங்கனாவே தாக்கி பேசுகிறது தான். மடை அடித்தல் அப்படின்னா தீர்மானமான விடை சொல்லுதல். மடை அடைக்கிறாங்கன்னா இதுதான் தீர்மானமான ஒரு விடை. மணிக்கணக்குனா கடிகாரப்படி உள்ள ஒழுங்காக சொல்கிறது. மண்டை கர்வம்னா மிக செருக்காக இருக்கவங்க மண்டை கர்வமாக இருப்பாங்க. மத்தி இடுதல்னா கடைதல், மத்தால தான் கடைவாங்க. மல்லு கட்டுதல்னா கட்டாயப்படுத்துறது தான் மல்லு கட்டுதல். மழை வரங்கூறுதல் அப்படின்னா மழை பெய்யா தொழில் தான் மழை வரங்கூறுதல். மழை பெய்யா தொழில் தான் மழை வரங்கூறுதல். மணப்பால் குடித்தல்னா கை கூடாதவற்றை பற்றி நெடுக எண்ணி அகமகிழ்தல். மணப்பால் குடிக்கிறதுங்கிறது ஒரு கை கூடாத ஒன்று, அதை நினச்சி அகமகிழ்றது. மனம் போன போக்குனா சிந்தை சென்ற வழியில் செல்றதா மனம் போன போக்கு. மன்றாடுதல்னா குறை இறந்து வேண்டுதல், எனக்கு குறை இருக்குப்பா அப்படின்னு சொல்லி பிச்சை எடுத்து வேண்டுறாங்கல்ல, அதான் மன்றாடுதல். மாட்டுக்கார பயல் வந்து பயனற்றவனாக இருப்பான். மாட்டு வித்தல் அப்படின்னா அழிய செய்தல், இல்லாட்டினா சேர்த்து வைத்தல். எல்லாத்தையும் ஒன்றா மாட்டு வைக்கிறான், மாட்டி வைக்கிறது தான் இப்போ சேர்த்து வைத்தல், அழிய செய்தல். மிகுத்து சொல்லுதல்னா அழுத்தி கூறுகை, விதந்து கூறுகை. ரொம்ப மிகுத்து சொல்கிறாங்கன்னா அழுத்தி சொல்கிறாங்க. இன்னொன்று மிதந்து கூறுகை. மீ கூறுதல்னா அதிகமாக இருத்தல், மீனாவே மிக அப்படின்னா அதிகமாக இருத்தல். முகங்கருகுதல்னா சினத்தால் முகம் கன்று.